ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சாதத்துக்கும் கலவை சாதத்துக்கும் ஊற போட்டிருக்கேன். வெள்ளை சாதத்துக்கும் கலவை சாதத்துக்கும் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இடித்து வச்சுருக்கேன். பூண்டை இஞ்சியை அரிஞ்சு வச்சுட்டேன். எல்லாத்தையும் நல்லா அரிஞ்சு வச்சாச்சு. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அது பொரிஞ்சோன்னே இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். இது பச்சரிசியில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சாதாரணமாக சாப்பிட்ற பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தயிர் கொஞ்சம் போட்டு குழம்பு பவுடரும் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு தண்ணி கொதித்தோன்னே அரிசி எடுத்து வடிகட்டிட்டு அதையும் அதில் போட்டுட்டு அதுவும் கொதித்தோன்னே நம்ம மூடி வச்சு எத்தனை விசில் வேணுமோ விட்டுக்கலாம். நான் வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருந்தேன் மேலே வாசனையாக இருக்குமேனு, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு இந்த சாதம் வந்து தக்காளி சாதம் மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி விட்டுட்டு அவங்கவுங்களுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ சாப்பாட்டுக்கு அந்த இதில் விட்டுக்கலாம். விசில் விட்டு எடுத்தோன்னே இப்படி தான் இருக்கும். இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கிடையில் வெள்ளை சாதமும் நான் வச்சுட்டேன். அன்னைக்கு ஆனியன் ரைத்தா தான் தயிரில் போட்டது. முட்டையை வேக வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து இந்த சாதத்துக்கு மட்டன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை, கருவாடு, மீன் வறுவல் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் அன்னைக்கு முட்டை மட்டும்தான் வேக வச்சு வறுத்திருந்தேன் மிளகாத்தூள் உப்பு போட்டு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.